This video is sponsored by buymote E-Shopping app. இந்த ஆப் ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் ஆப். இது ப்ளே ஸ்டோர்லேயே ஆப் ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. நம்ம மற்ற ஆன்லைன் ஷாப்பிங் ஆப் மாதிரி இதில் நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இருக்கும். நாங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துருக்கோம், ரொம்ப நல்லாவே இருக்குது. இந்த ஆப்போட லிங்க் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வாங்க இப்போ வீடியோவை கண்டினியூ பண்ணலாம்.
தங்கமே என் குட்டி சிங்கமே, உயிரின் பாதி நீயடா. செல்லமே நீ செய்யும் சேட்டையே நானும் ரசிப்பேன் நானடா. வா வா.
அஜய் பத்தாம் வகுப்பு.
நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பணிவு வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பணிவு வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்துக்காட்டு ஆக வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்துக்காட்டு ஆக வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். சர்க்கரை தமிழள்ளி தாலாட்டு நான் சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.